ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி நர்சரிக்கு போயிருந்தாங்க மாமா. நம்ம கார்டனுக்காக என்னென்ன பொருளெல்லாம் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், வர்மி கம்போஸ்ட்டு. இது வந்து ஆர்கானிக் வர்மி கம்போஸ்ட் 10 கிலோ. அது நம்ம எப்பயுமே வர்மி ஆர்கானிக் தான் வாங்குவோம், வேறு எதுவும் வாங்குறது கிடையாது. இதில் வந்து 400 ரூபாய் போட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், 10 கேஜி. ஆனால் இது வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க மாமா. அந்த பையன் வந்து நர்சரி வச்சுன்னு இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சவங்க. பாருங்க சப்போட்டா மரம் பாருங்க, எவ்வளோ சின்ன மரத்துலேயே 3 சப்போட்டா பழம் வந்திருக்குது. அதனால சரி அங்கேயே வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்க, இது வேணுமான்னு சொல்லிட்டு நான் தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா பழம். நம்ம கொய்யாக்காய் அவ்வளோ பெருசு தான் இருக்குது. ஆனால் அந்த கொய்யாக்காவை பார்க்கறதுக்கு 3 வருஷம் ஆச்சு நம்மளுக்கு. இது இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்மளுக்கு சப்போட்டா பழம் வந்திருக்குது. இது வந்து நம்ம இன்னும் 2-3 நாள் பொறுத்து நடலாம். கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 நாள் அப்படியே இருக்கட்டும். இது வந்து எப்சம் சால்ட்டு. நல்ல பூச்சிக்கெல்லாம் நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம், அதுதான் இது எப்சம் சால்ட்டு. இது என்பிகே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நடும்போது பார்க்கலாம் கார்டனில்.